வணக்கம். முருகப்பெருமான் இந்த பூமியில் அவதாரம் செஞ்ச நாளை தான் வைகாசி விசாக திருநாளாக கோலாகலமாக கொண்டாடிட்டு வரோம். முருக பக்தர்கள் எல்லோருமே இந்த நாளில் முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சு வழிபாடு செய்யணும்னு நினைப்பாங்க. அதிலும் குறிப்பாக அறுபடை வீட்டுக்கு போகிறது நல்லது. அப்படி எல்லோராலும் பிரசித்தி பெற்ற ஒரு முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர முடியல அப்படின்னு சொன்னாலும் விசாக நட்சத்திரத்தன்னைக்கு ஏதாவதும் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் முடியாது அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்களே முருகப்பெருமானை நினைச்சு வழிபாடு செய்கிறது போதுமானது. இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு வீட்டில் இருந்தபடியே முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு பார்த்திங்கன்னா அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளித்து முடிச்சுட்டு உங்களோட விரதத்தை தொடங்கிடணும். இந்த நாள் முழுவதும் விரதம் இருப்பது உங்களோட ஆரோக்கியத்தை பொறுத்தது. வெறும் நீராகாரம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம், அல்லது பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணீரை மட்டும் குடித்தும் விரதம் இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். அன்றைய தினம் மாலை 6 மணிக்கு பூஜை அறையில் இருக்கும் முருகனின் உருவப்படத்தை துடைத்து செவ்வரளி பூக்களை சாற்றி அலங்காரம் செய்யணும். உங்கள் வீட்டில் வேல் இருந்தால் மறக்காமல் அதற்கு அபிஷேக ஆராதனை செய்கிறது நல்லது. வேல் இருக்கிறவங்க வீட்டில் வைகாசி விசாகத்தன்னைக்கு பஞ்சாமிர்தம் பிரசாதமாக செஞ்சு பஞ்சாமிர்தத்தில் வேலுக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்பவுமே சிறப்பு. முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது தேனும் தினைமாவும். இந்த தேன் தினைமாவுடன் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து பிசைந்து அதில் மாவிளக்கு தயார் செய்யணும். அந்த விளக்கில் கொஞ்சமாக நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு முருகப்பெருமானுக்கு முன்பு இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு முருகனிடம் நாம் என்ன வரம் வேண்டி கேட்டாலும் உடனே கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இந்த வைகாசி விசாக திருநாளில் முருகனின் அளவில்லா ஆசீர்வாதத்தை நம்மளால் பெற முடியும். இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற மந்திர கோஷத்தை எழுப்பி வழிபாடு செய்வது சிறப்பு. இறுதியாக கற்பூர ஆரத்தி காண்பித்து நம்ம பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கு பிரசாதமாக வைத்து அந்த விளக்கு மலை ஏறியதும் அதை பிரசாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, பெரியவங்களுக்கு, குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் அந்த மாவிளக்கை பசுமாட்டிற்கு கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. இந்த வைகாசி விசாகத்தில் இந்த விளக்கை ஏற்றி முருகப்பெருமானிடம் வேண்டுதல் வைத்தால் அந்த வேண்டுதல் அடுத்த வைகாசி விசாகத்திற்குள் நிறைவேறி இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.